எங்களின் மரியாதைக்குரிய ஆசான் மாவட்ட கழக செயலாளர் சிவகுமார் அண்ணன் அவர்களின் தலைமையில் நாங்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றோம். என்னுடைய பெயர் எம் ஏ கே ஜெயிலானி, வடமதுரை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளராக தேமுதிகவில் கழக பணியாற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். தென் மதுரை சங்க தமிழ் மண்ணில் பிறந்த தங்க தமிழ் மகன், தென்னிந்திய தமிழ் தாய் பெற்றெடுத்த தங்க தமிழ் புதல்வர், தேசிய பற்று உடையவராக, முற்போக்கு எண்ணம் கொண்டவராக, திராவிட பெருமைக்குரியவராக, கழகத்தின் தலைவராக இருந்து இன்றைக்கு எழுபத்தி ஒரு வயதினை எழுபத்தி இரண்டு வயதினை நிறைவு பெற்று இன்றைக்கு எழுபத்தி மூன்றாவது வயதிலே மக்களோடு மக்களாக, மக்களின் தெய்வமாக, தெய்வத்தோடு தெய்வமாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எனது பாசமிகு அருமை மாமா கேப்டன் அவர்களை வணங்கி நான் எனது சில கருத்துக்களை கூறுகின்றேன். கேப்டன் என்றால் என்ன பொருள்? கேப்டன் என்றால் என்ன பொருள்? கேப்டன், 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 கேப்டன் என்றால் வழிகாட்டி என்று பொருள். அதுதான் கேப்டன். நமக்கெல்லாம் இன்றைக்கு வழிகளை காமித்து விட்டு இன்றைக்கு அவர் தெய்வத்தோடு தெய்வமாக இருந்து இன்றைக்கு உறங்கிக் கொண்டிருக்கிறார் நமது கேப்டன். இன்றைக்கு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு மிக்க மாநில மாநாடு என்பது நமது அந்நியார் அவர்களின் தலைமையில் இன்று நடைபெறுகிறது. நமது கேப்டன் அவர்கள் இல்லை என்றாலும் அவர்களின் அருள் ஆசியோடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு மிக்க மாநாடு அவரோடு ஆசியோடு மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. நடைபெற வேண்டும் என்றும் நாங்கள் எல்லோரும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம், பிரார்த்தனை செய்கின்றோம். இன்றைக்கு அந்நியார் அவர்கள் நமது கழகத்தினுடைய கூட்டணியை பற்றி அறிவிப்பாகவும் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் அந்நியார் அவர்கள் யாருடன் கூட்டணி வைப்பது, என்ன செய்வது என்று அறிவிக்கிறார்களோ அதை போன்று இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவர்களும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் அவர்களோடு ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்றும் நாங்கள் கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்றைக்கு கேப்டன் அவர்கள் அன்றைக்கு நமது புரட்சி தலைவர் அவர்கள் சொன்னார்கள். புரட்சி தலைவர் அவர்கள் அள்ளி கொடுத்து அள்ளி கொடுத்தவர், அல் சொல்லி கொடுத்து அள்ளி கொடுத்தவர் அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இன்றைக்கு அதை சொல்லி அள்ளி கொடுத்து இன்றைக்கும் அள்ளி கொடுத்து கொண்டு இருக்கக்கூடியவர் தான் நமது கேப்டன் அவர்கள். ஆகையாதான் இன்றைக்கு அவருடைய இடத்திலே தினமும் ஆயிரக்கணக்கான பேர் உணவு அளிக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு பசியாறி கொண்டிருக்க இடம் என்று சொன்னால் அது சென்னை மாநகரிலே கேப்டனுடைய ஆலயம் மட்டும்தான், வேற ஒன்றுமில்லை. அதுபோன்று இன்னைக்கு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு மிக்க மாநாட்டிலே வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர, பேரூர், கிளைக்கழக, மகளிரணி நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் இன்று வருகை தந்து அனைவரும் சிறப்பித்து தருமாறும் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். வாய்ப்புக்கு நன்றி. ஜெய் ஹிந்த்.